Karthigai Deepa விழாவையொட்டி திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படும் கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அவற்றை மலை மீது கொண்டு செல்லும் நிகழ்ச்சி தொடங்கியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பாண்டியனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் பாண்டியன், தற்போது இந்த பூஜையில் எத்தனை பேர் மலை ஏற அனுமதிக்கப்படுகிறார்கள்? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க பாண்டியன்.
வணக்கம் திவ்யா. 5.45 அடி உயரமும் 300 டன் எடை கொண்ட பஞ்சலோகத்தால் ஆன தீப கொப்பரை அண்ணாமலையார் மலை மீது கொண்டு செல்லும் பணியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தியளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. காலை மற்றும் இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4 மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை அண்ணாமலையார் கோயில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் 2668 அடி உயரம் கொண்ட மலை மீது தீபம் ஏற்றப்படும் மகாதீப கொப்பரைக்கு கோயிலுக்குள் சிறப்பு பூஜைகள் செய்து ஊழியர்கள் தோளில் சுமந்தவாறு மலை மீது கொண்டு செல்லும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அம்மணியம்மன் கோபுரம் வழியாக வந்து பேகோபுரம் வழியாக சென்று முளைப்பால் தீர்த்தம் வழியாக தற்போது மலை உச்சிக்கு மகாதீப கொப்பரையானது கொண்டு செல்லும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த மகாதீப கொப்பரையில் நாளை மாலை 6 மணி அளவில் சுமார் 4500 கிலோ நெய் ஊற்றி 1000 மீட்டர் காடா துணிகள் பயன்படுத்தி மகாதீபமானது ஏற்றப்பட உள்ளது. இந்த நிகழ்வுக்காக தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து சுமார் 30 முதல் 35 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என்று மாவட்ட நிர்வாகத்தால் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மகாதீபம் ஏற்றவுள்ள நிலையில் சுமார் 15,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திவ்யா, நாளை ஏற்றப்படும் இந்த மகாதீபமானது தொடர்ந்து 11 நாட்கள் எரிந்த பின்னர் தீப கொப்பரை கோயிலுக்குள் கொண்டு வந்து அதிலிருந்து நெய் சேகரிக்கப்பட்டு அதில் பல்வேறு மூலிகைகள் கலந்து தீப மையானது தயார் செய்து ஆருத்ரா தரிசனத்திற்கு பிறகு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட உள்ளது. திவ்யா.
முழுமையான விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி பாண்டியன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.